India வின் அண்டை நாடுகளுக்கு India வை விட China ஐந்து மடங்கு அதிக கடன் கொடுத்திருப்பது உலக வங்கியின் அறிக்கையின் மூலம் தெரியவந்துள்ளது. சர்வதேச கடன் அறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு என்ற தலைப்பில் உலக வங்கி பல்வேறு நாடுகளின் கடன்கள் குறித்த விவரங்களை வெளியீடு செய்துள்ளது. இதன்படி ஆப்கானிஸ்தான், Pakistan, நேபாளம், பூட்டான், வங்கதேசம், மியான்மர், இலங்கை மற்றும் மாலத்தீவு ஆகிய நாடுகள் ஒட்டுமொத்தமாக முன்னூற்று இருபத்தி நான்கு புள்ளி ஆறு பில்லியன் டாலர்கள் கடனாக வைத்திருக்கிறதாம். இதில் Pakistan நூற்று முப்பது பில்லியன் டாலர்கள் கடனுடன் முதலிடத்திலும், வங்கதேசம் நூற்று ஒரு புள்ளி நான்கு பில்லியன் டாலர்கள் கடனுடன் இரண்டாம் இடத்திலும் இருக்கிறது. தெற்காசிய பிராந்தியத்தில் நாடுகள் வைத்திருக்கும் கடன்களில் எழுபத்தி ஓரு சதவீதம் Pakistan மற்றும் வங்கதேசம் இருக்கிறது என உலக வங்கி அறிக்கை சுட்டிக்காட்டுகிறது. இந்த நாடுகளுக்கு எல்லாம் India ஒட்டுமொத்தமாக ஒன்பது பில்லியன் டாலர்களை கடனாக வழங்கியிருக்கும் நிலையில் China நாற்பத்தி எட்டு புள்ளி ஒரு பில்லியன் டாலர்களை கடனாக வழங்கியிருப்பது கண்டறியப்பட்டுள்ளது. மூன்று புள்ளி நான்கு பில்லியன் டாலர்கள் கடன் கொண்டிருக்கும் ஒரு நாடாக இருக்கிறது. இந்த நாட்டிற்கு அதிகபட்சமாக ரஷ்யா கடனை வழங்கியிருக்கிறது. அடுத்ததாக சவுதி அரேபியா, இத்தாலி ஆகிய நாடுகள் அதிக அளவில் கடனை வழங்கியுள்ளன. இது தவிர ஆசிய மேம்பாட்டு வங்கி, சர்வதேச நாணயம் நிதியம் ஆகியவையும் ஆப்கானிஸ்தானுக்கு நிதியுதவி வழங்கியுள்ளன. India, China ஆகியவை ஆப்கானிஸ்தானுக்கு எந்த ஒரு நிதியுதவியும் வழங்கவில்லை. பூட்டானுக்கு அதிகபட்சமாக India தான் கடனை வழங்கியுள்ளது. அதாவது பூட்டான் அரசு மூன்று புள்ளி மூன்று பில்லியன் டாலர்கள் கடனை கொண்டிருக்கிறது. இதில் India விற்கு அந்த நாடு இரண்டு புள்ளி ஒரு பில்லியன் கடன் கொடுத்திருக்கிறது. வங்கதேசம் நூற்று ஒரு புள்ளி நான்கு பில்லியன் டாலர்கள் கடனை கொண்டுள்ளது. வங்கதேசம் China மற்றும் ரஷ்யாவிடமிருந்து தலா ஒன்பது பில்லியன் டாலர்களை வாங்கியிருக்கிறது. அதிகபட்சமாக இந்த நாட்டிற்கு ஜப்பான் மற்றும் உலக வங்கி, ஆசிய மேம்பாட்டு வங்கிகள் தான் அதிக கடனை வழங்கியிருக்கின்றன. வங்கதேசத்திற்கு ஜப்பான் பதினைந்து புள்ளி இரண்டு பில்லியன் டாலர்களை கடனாக கொடுத்திருக்கிறது. மாலத்தீவு நான்கு பில்லியன் டாலர்களை கடனாக வைத்திருக்கிறது. இதில் அறுநூற்று நாற்பது மில்லியன் டாலர்கள் கடன் India வாங்கியது. மாலத்தீவுக்கு China தொள்ளாயிரத்து அறுபது மில்லியன் டாலர்கள் கடனை வழங்கியுள்ளது. China வை பொறுத்தவரை தன்னுடைய பெல்ட் அண்ட் ரோடு இனிஷியேட்டிவின் ஒரு பகுதியாக மாலத்தீவுக்கு தொடர்ந்து பல்வேறு திட்டங்களுக்கு கடன் வழங்கிய வண்ணம் இருக்கிறது. India மற்றும் China வுடன் எல்லையை பகிரக்கூடிய மியான்மர் பனிரெண்டு புள்ளி ஒரு பில்லியன் டாலரை கடனாக வைத்திருக்கிறது. இதில் China வுக்கு எழுநூற்று இருபது மில்லியன் டாலர்களை இந்த நாடு வழங்க வேண்டியிருக்கிறது. நேபாளம் ஒன்பது புள்ளி ஒன்பது பில்லியன் டாலர்களை கடனை கொண்டுள்ளது. இதில் பெரும்பாலானவை உலக வங்கி மற்றும் ஆசிய மேம்பாட்டு வங்கிகளிடமிருந்து பெற்றவைதான். இதில் China வும் India வும் தலா முன்னூறு பில்லியன் டாலர்களை கடனாக வழங்கியிருப்பது தெரியவருகிறது. இந்த நாட்டிற்கு ஜப்பான் ஐநூறு மில்லியன் டாலர்களை கடனாக வழங்கியுள்ளது. Pakistan நூற்று முப்பது பில்லியன் டாலர்களை கடனாக கொண்டிருக்கும் ஒரு நாடாக இருக்கிறது. இதில் இருபத்தி எட்டு புள்ளி ஆறு பில்லியன் டாலர்களை China வே வழங்கியுள்ளது. அதாவது Pakistanin ஒட்டுமொத்த கடனில் இருபத்தி இரண்டு சதவீதம் China வழங்கியது. மீதமுள்ள அனைத்தும் சர்வதேச நாணய நிதியம், உலக வங்கி, ஆசிய மேம்பாட்டு வங்கிகள் சார்பாக வழங்கப்பட்டவை. இலங்கை மொத்தம் அறுபத்தி ஓரு புள்ளி ஏழு பில்லியன் டாலர்கள் கடனை கொண்டுள்ளது. இதில் India வழங்கியது ஆறு புள்ளி ஒரு பில்லியன் டாலர்கள் மற்றும் China வழங்கிய கடன் எட்டு புள்ளி ஆறு நான்கு பில்லியன் டாலர்கள் ஆகும்.